பெரிய சிக்கலில் மாட்டின மாதிரி ஆயிடுச்சு. இப்போ உட்காந்தாச்சு. 7 நாளுக்கே இந்த நிலமைனா அப்போ யோசிச்சு. எங்கள் அம்மா பாருங்க, எங்கே போனாலும் பிளாட்டுக்கு பாருங்க, எல்லாரும் படுத்துட்டாங்க.
நானே படுக்கலாமாண்டா.
கீழே விட்டேன், உள்ளே இருக்குதா பாருங்க. என்னடா போச்சு? ஃபுல்லாக காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நைட்டுக்கு ஏதாவது வந்து மேடம் சப்பாத்தி போடுறாங்களாம், குருமா வைக்கிறாங்களாம், அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோங்கிறத இந்த விளாகில் அப்படியே ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
தண்ணி வந்தோடனே கழுவி விட வேண்டியதானே? ம் ம் இங்கே பாரு.
என்னது?
தண்ணி.
கழுவுமே கழுவிட்டு இருக்கேன் ரொம்ப நாளாக. அது எப்படி இப்போ உடையில தான் போக வந்துருந்தேன். சும்மா கழுவாமே கிடைக்குன்னு கழுவணும், எல்லாம் உருகிட்டு போயிடணும். சும்மா வண்டி மாற்ற ஒரு விதி இல்லை. நான் குளிச்சுட்டு வரேன் இராமா, என்னமோ என்ன போய் குழந்த மாதிரி குளிச்சுட்டு வா குளிச்சுட்டு வந்துட்டு நிற்கிற.
வீடியோ எடுக்கணும், சமையல் வேலை செய்யணும், அதுக்கு தான்.
நான் சமையல் வேலை செய்யணுமா வந்து? நீ தானே செய்ய போகிற.
நான் கூட மாட ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்.
கூட மாடை ஹெல்ப் பண்ணுறாங்க, போயிட்டு வரேன். குள்ளே திடீர் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறேன்.
ஏன்?
பூரி போடுறச்சே சப்பாத்தி போடுறதுக்கு சொல்கிறான். நம்ம காலையிலேருந்து சோறாக்கணும் அதுன்னு செஞ்சுட்டு இருந்தா, சாயங்காலம்னா திடீர்னு மாவெல்லாம் எடுத்து பிசைஞ்சிட்டு நான் பூரி போட போகிறேன் அப்படின்னா, நான் சப்பாத்தி போடு அப்படின்ட்டுருக்கேன். எதுக்கு அது? இது வேஸ்ட்டாக என்ன பொருள் போடணும். ரெண்டாவது ஏற்கனவே மயக்கம் வர மாதிரி இருக்குது எல்லாருக்கும் ஃபேமிலியில். திரும்ப ஆயில் ஃபுட் அதிகமாக சேர்த்தா பிரச்சனையாயிடும். மாவு போடுறதுக்கு சண்டை நடக்குது,
சரி போட்டு போதும் போதும் போதும்.
நம்ப மாட்றாங்க. குள்ளாயி நல்லா பூரி போடுவான்னா.
நைட்டுக்கு இருந்தா கூட காலைல போட்டுக்கலாம்.
ஏன் குள்ளாயி என்ன?
நல்லா பிசைவான்னா.
சரி விடு விடு விடு, உனக்கு வேலை மிச்சம் விடு.
தண்ணி போடு.
எங்கள் அம்மா வர சொல்லியிருக்காங்க, அதே முக்கியமான விஷயம், கிளம்பி வான்னு சொல்லியிருக்காங்க.
அதே மேம்.
இல்லைன்னா அவங்க வரமாட்டாங்க எப்பயுமே. மேடம் வந்து எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. என்ன இங்கே பாரு, இப்போ உங்களை ஏன் என்னை எதுவும் கூப்பிட்டாங்கிறாங்க. சப்பாத்தி போடுறோம் அதான் கூப்பிட்டோம்.
ஐயோ சப்பாத்தி.
வாய முடி, வாய முடிக்கு ஒழுங்கா.
அது என்னென்ன பேசுது பார்த்தீங்களா? குள்ளாய் வந்து கிட்ட போயிட்டாங்க, குருமா வைக்க போகிறாளாம். ஆனால் மாமியார் தான் வந்து வைப்பாங்க, இவங்க வெங்காயம் தக்காளி மட்டும் தாளிச்சு வைப்பாங்க.
ஆமா, மாவு அவங்களே பிசைஞ்சிட்டாங்க. எனக்கு அவ்வளவா வைக்க தெரியாது, அவங்க நல்லா வைப்பாங்க. அதனால
ஆமாம், ஷிஃப்ட் மாதிரியாச்சு. மாமியார் தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் வந்து இங்கே வந்துட்டாங்க. அடுத்து
ரெடி பண்ணி கொடுக்குறாங்க எல்லாம்.
அப்படியே இதை முடிச்சிட்டு காந்தாரா படம் சீன் ஒன்று யூடியூப்ல ஓடிச்சுங்க. எங்கள் அம்மா இதை அப்படியே வெறிக்க வெறிக்க பார்க்குறாங்க. என்னமோ உண்மையிலேயே சாமி வந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கும்.
ஆமாம், அது நடிப்பு மாதிரியே தெரியாது, அந்த அளவுக்கு நடிச்சிருப்பாரு அந்த ஹீரோ டைரக்டர்.
இந்த வரேன்.
எங்க போனாலும் என் ஆயுதத்தை என்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த பூரி கட்டையும் இதையும்
பட்டு போன மாதிரி எடுத்துட்டாங்க. ஆமா
தொடங்க கொடுமா.
வரேன்.
ஃபுல்லாக வேர்த்து விறுவிறுக்கிறதால வேலை செஞ்சிச்சு. அவ்வளோதான். சப்பாத்திலாம் நானும் உருட்டி கொடுத்துட்டேன், போட்டு முடிச்சிட்டா.
இன்னும் இருக்குது.
ஆமாம், இன்னும் 2-3 தான் இருக்குது. சரி முடிச்சுட்டு வா, ரிலாக்ஸ் ஆகும். குள்ளாய் கடமையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு நாங்கள் 2 பேரும் சாப்பிட போகிறோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இதாங்க நீ ஸ்பெஷலு. போதும் குள்ளாய், 2 போதும். இந்த பாருங்க, இந்த பூச்சி தான் புள்ள பூச்சி, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
செட்டு மாத்திரையா? நாங்க பேரசிட்டமால் வாங்கியிருக்கோம்.
எங்கே இருக்கான்?
ஜிஹெச்ல கொடுக்குறாங்களா? பேராசிட்டமால் ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அதுதான் எல்லா வலிக்கும்.
டயர்டாக உட்காந்துட்டேன். என்னாச்சு?
சும்மா சாப்பிட்டாச்சு.
சுடு தண்ணி போட்டால் மேடம் வந்து இப்போ ஊற்றிட்டு தான் உட்காந்துருக்காங்க. எங்கள் அம்மா பாருங்க, எங்கே போனாலும் பிளாட்டுக்கு பாருங்க, எல்லாரும் படுத்துட்டாங்க.
நல்லா நானே படுக்கலாம் வேண்டாம்.
ஆமாம், நான் இங்கே மட்டும்தான் 5G tower கிடைக்குது. நான் கொத்தா படம் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன்.
என்ன எங்க வந்தாரு?
எங்கே அதை பாருங்க, அந்த செடி பக்கத்தில் 7 கிலோ வருமானு வேற தெரில.
நான்
மாமியார் பின்னாடி நல்லா நெல்லு களை மாதிரி வாட்டமாக போட்டு வச்சுருக்காங்க. எல்லாரும் உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு வந்து என்னை கொண்டு விடு கொண்டு விடு அடம் பிடிக்கிறாங்க. அவங்கள கொண்டு வந்து விட்டு போகலான்ட்டு வந்தேன். வந்து விட்டாச்சு. தூங்க போகிறாங்களா? அங்கெல்லாம் தூக்கம் வராதான், இங்கே தான் அவங்களுக்கு தூக்கம் வருமா? கீழே விட்டேன், உள்ளே இருக்குதா பாருங்க. என்னடா போச்சு? ஓட ஓட இந்தா பாருங்க, இது பேர் தான் புள்ள பூச்சி. இதை தான் வந்து ஒருத்தவங்க சாப்பிட்டதா ஒரு கதை சொன்னாங்க. இருங்க, அதை அப்புறமா சொல்கிறேன். பார்த்துருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி உங்கள் ஏரியா சைடு மண்ணு நோண்டி நோண்டி உள்ளே போகும். அது கொண்டு வெளியில் விட்டுருவோம். காலையிலையும் சப்பாத்தி போடுறாங்க. ஏன்னா பிள்ளைக்கு வந்து என்ன அதனோட இது தீரல போல.
அதனால இல்ல, குருமா கொஞ்சம் ஆமா மீந்துச்சு.
மீந்துருச்சா அது சப்பாத்தியா
அதுக்கு எதுக்கு அதை எடுத்து ஊத்தணும்? சாப்பாட்டுக்கெல்லாம் சுத்தமா கேட்காது. சப்பாத்தியே போட்டுருவாங்க.
மேடம் சப்பாத்தி சுற்றி அடிக்கிட்டாங்க.
ஆமா, சாம்பார் தான் இருக்கும்.
இந்த சாம்பார் மீந்துச்சான், இதுக்காக தான் இப்போ இவ்வளவும்.
ஆமா,
மாமியார் எங்கள் அம்மா எல்லாம் வாக்கியா வேலைக்கு வந்து ஃபோட்டோ பிடிக்க போயிருக்கிறாங்க.
100 நாள் வேலைங்க.
அதான் வாக்கியா வேலைன்னு சொல்லுங்க ஏரியா சைடு. அங்கே ஃபோட்டோ பிடிச்சா தான் யார் யாருக்கு வேலை என்னன்னு சொல்லுவாங்களா, அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போவாங்களா. இப்போ எல்லாருமே காலையிலேயே அதுக்காக போயிருக்கிறாங்க. அப்போ
வேலைக்கு களை எடுக்க.
களை எடுக்க கிளம்பிட்டாங்க. போய் வாக்கியா வேலைக்கு அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு இப்போ அடுத்தது வந்து களை எடுக்க கிளம்பிட்டாங்களாம்.
ஆமா.
அப்புறம் அந்த வீடியோவில் ஒரு பூச்சி பிடிச்சி வச்சு நைட்டை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? ஏதோ அந்த பூச்சியை வந்து எங்கள் அம்மாயோட சொந்தக்காரங்களுக்கு அப்போது ஏதோ குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பூச்சி ஏதோ கூழில் வச்சு முழுங்கிட்டாங்க. அது முழுங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா 3 குழந்தை பெற்றாங்களாம். ஆனால் இது அறிவியல் பூர்வ உண்மை எதுவும் கிடையாது. நான் எதுவும் செய்யவும் சொல்கிறேன். இது மாதிரிலாம் இருந்திருக்கு, அப்போ இந்த மாதிரிலாம் நம்பியிருக்காங்க பாருங்கள். ஆனால் அந்த பூச்சி எதுவும் பண்ணாது. அது இங்கே நோண்டிட்டு சுற்றிட்டு இருக்கோம். நான் எதாவது பார்த்தேன்னா பிடிச்சி வந்து வெளில விட்டுருவேன். நான் எவ்வளோ நேற்று அதை காப்பாற்ற முயற்சி பண்ணி நேற்று என் வீட்டு உள்ளே போயிட்டு கடைசியில் அதை ஒரு பல்லி கடிச்சு கொண்டுருச்சு. திரும்ப எடுத்துகிட்டு வந்து நான் அதை வெளியில் அடக்கம் பண்ணேன். இந்த காக்கா எங்கள் வீட்லேயே வந்து உட்காந்துட்டு 2-3 நாளாக கத்திகிட்டே இருக்குங்க. கத்திட்டே இருந்தால் விருந்தாளி வேறு வருவாங்கன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியா சைடெலாம். இனிமேல் விருந்தாளியாவது வர போகிறாங்களா என்னமோ தெரில. ஆனால் முந்தானத்தை நான் கறி அலசி தூக்கி போட்டேன். அந்த பீஸெல்லாம் வந்து சாப்பிட்டு இருந்தது. அதுக்காக உட்காந்துருக்குன்னு நான் சொல்கிறேன். என் பொண்டாட்டி எங்கள் மாமியார்லாம் வந்து விருந்தாளி வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாயி வந்து பால் வாங்கிட்டு வாங்குறாங்க. அவங்க டீ போட்டு கொடுத்தாலும் இங்கே குடிக்க மாட்டாங்க. அதனால் பால் வாங்க போகணுங்க. அப்புறம் குள்ளாய் குழப்பத்திலே இருக்கா. அந்த வெறும் சப்பாத்தி தான் வச்சுக்கலாம். சொன்ன மாதிரியே காலைல சப்பாத்திலாம் முடிச்சுட்டு திரும்ப வெறும் சப்பாத்தி இருக்குது, மதியத்துக்கு அதுதான். அதுக்கு வந்து வெங்காயம் உனக்கட்டுமான்னு கேட்குறா. நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
இன்னும் 6 நாள் தாங்க இருக்குது டெலிவரிக்கு. இன்னும் 6 நாள் தான் இருக்குது. எப்படா டெலிவரி முடியும், எப்படா அவளை கூட்டு நான் ஊரை பக்கம் போகலான்ற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. சுத்தமாக ஒன்றும் சமாளிக்க முடியல. கிராமம் கிராமம் பார்க்க நல்லா இருந்தது, ஒன்றும் செட் ஆகலை. வீடியோவும் போட முடியல. ரெண்டாவது எதுவும் வேலை கேட்டால் இங்கேருந்து அங்கே 50 கிலோமீட்டர் போயிட்டு வர முடியாதா? பெரிய சிக்கலில் மாட்டின மாதிரி ஆயிடுச்சு. இப்போ உட்காந்தாச்சு. 7 நாளுக்கே இந்த நிலமைனா அப்போ யோசிச்சு பாருங்க, இன்னும் 2-3 மாதம்லாம் உட்காந்தா என்ன ஆகணும்? இவன் வீடியோ பார்த்து ஆக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, வேலையை பாருங்க. எங்கள் அம்மா இங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா? அவங்க போய் அங்கே ஏதோ மிளகு சீரகம் ரசம் வைக்க போகிறாங்களா, அதுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கே இப்போ அவங்க லாக்கர் எங்கே வச்சுருக்காங்க பாருங்க, இருங்க காட்டுறேன். எதாக இருந்தாலும் இந்த முந்தானில் வாங்கி வாங்கி முடிஞ்சு வச்சுக்கிறது. ஏன் அது யாராவது பிடுங்கிட்டாங்களா?
கீழே கொட்டிடுவான், இல்லைன்னா ஊட்ட போய் அவுத்துக்குவான்.
ஆமாம், காசு வெத்தலை பாக்கு ஏதாவது முக்கியமான பொருள்லாம் இதில் வச்சு வச்சு முடிஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க டெய்லியும். ஏன் இது போகலாம். இது அது பால் பாக்கெட்டெல்லாம் வேண்டாம் சொன்னாங்க, நான் போய் வாங்கிட்டு வரணும். இந்த வீடியோ வந்து ஒரு இது இல்லைங்க, இது நார்மலான ஒரு ரொட்டீன் வீடியோ, அவ்வளோதான். நைட் ரொட்டீன் மாதிரி சும்மா எடுத்து போட்டிருக்கேன். நான் வீடியோ போடுறதுக்காக தான் போடுறேன். இந்த வீடியோவில் ஒன்றும் பெஸ்ட்டாக சொல்ல, பெருசாக எதையும் சொல்லவும் இல்லை. எங்களுக்கு ஜஸ்ட் ரொட்டீன், அவ்வளோதான். என்னம்மா அவன் இப்போ நான் என்ன கொடுத்தேன், நீ வேணாம் வேணாங்க, செத்த நேரம் உட்காரு போகலாம்.
எனக்கு ஒன்றும் வேணாம், நீ வெத்தலை பாக்கு சர்க்கரை கொண்டாந்து கொடு. எடுத்துட்டு வரு.
ஆயாட்டா தலைவனை கொண்டு வந்து கொடு, அப்போ தான் உனக்கு வத்தம் வாங்கி தருவாங்க. முட்டாய் வச்சிருக்காங்கடா, எடுத்து வந்து குடுறா, வாங்கிக்கலாம். அம்மா அந்த முட்டாய் அவன்கிட்ட கொடுமா, சீக்கிரம் தலைவனை கொடுத்துரு, வாங்கிக்குவா. முட்டை வாங்கி முட்டாய் பார்த்தீங்களா, எடுத்துட்டு சீக்கிரம் கூட ஆயிட்டேன். அவன் வச்சிருக்காங்க முந்தானில்.
ஏன்டா அவனை ஏமாத்துறாங்க? எடுத்துட்டு வருமா?
அதாவது அவனை ஏதாவது வேலை செய்யணும்னா செய்ய மாட்டான். இது மாதிரி முட்டாய் இருக்குன்னா உடனே ஓட்டான் பார்த்தீங்களா அவன். ஒரு ரூபா இருங்க வந்து பாருங்க, கேட்பான் என்ன எவ்வளோ சின்சியராக வருது பார்த்தீங்களா. ஏப்பா போட்டியா, கிளம்ப, முட்டாயெல்லாம் இல்லை, அப்புறம் வாங்கிக்கலாம் போ.
நான் எடுத்தாலப்பா வீட்டில் இருக்கா.
ஏய் தர முடியாது படா. தரமாக முட்டாய் தரேன்ட்டாங்க, இவன் வேற அழுவிட்டே இருக்கிறான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே டே ரொட்டீனும் போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதே வந்து நான் 2 நாள் எடுத்த வீடியோவை கனெக்ட் பண்ணி போட்டு விட்ருக்கேன். அடுத்தது நம்ம ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தாலும் டெலிவரி சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய்ங்க.